அனாதைகள் தங்களை பராமரித்து பாதுகாக்கும் தந்தையர்களை இழந்து தவிக்கும் இவர்கள் சுயமாக சம்பாதிக்கும் திறனற்ற சிறுவர்கள் ஆவார்கள். இவர்களை பாதுகாப்பது சமுதாயத்தின் கடமையாகும். அனாதைகளுக்கு உதவுவோர் மறுமையில் பெரும் பேற்றினை பெறுவார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நானும் அனாதைக்கு பொறுப்பேற்று கொண்டவர்களும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று கூறி தனது ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் தூக்கி காட்டி சற்றே பிரித்து காட்டினார்கள். அறிவிப்பவர் சஹல் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. ஏழைகள் தங்களுடைய சுய தேவைகளை நிறைவு செய்ய இயலாமல் வாடுபவர்கள். ஏழைகளுக்கு உதவி செய்பவர்கள் மறுமையில் மாபெரும் நன்மையை அடைவார்கள். விதவைகளுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்பவர்களை அல்லாஹுடைய வழியில் பாடுபவர்களைப் போன்றவர்கள் ஆவார்கள். அவர்களை நான் இடைவிடாமல் தொழுபவர்களைப் போன்றும் நோன்பு நோட்பவர்களைப் போன்றும் கணிக்கின்றேன் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, முஸ்லீம். வழிப்போக்கர்கள் இப்னு சபீல் தன் சொந்த இடத்தில் வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் எதிர்பார்க்காத வகையில் பயணத்தில் பணமில்லாமல் அல்லல் படுபவர்கள். இவரது தேவைகள் நிறைவேற உதவி செய்ய வேண்டும், செலவு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தில் கூறியிருக்கின்றான். முதலில் பெற்றோர்கள், நெருங்கிய உறவினர்கள், அனாதைகள், ஏழைகள், வழிப்போக்கர்கள் இந்த 5 மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். சதகா தான தர்மம் செய்து அல்லாஹ்விடத்தில் பெரிய நற்கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் ஏழைகளுக்கும் வழிபோக்கர்களுக்கும் பெற்றோர், உறவினர்கள், அனாதைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். இதை பற்றி விவரமாக தெரிந்து கொள்ள பெரிய பயான் சூரத்துல் பக்கராவின் தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.